எடப்பாடியார் அவர்கள் ஆணையின்படி இன்று அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது தேர்தல் அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள் அந்த தேர்தல் அறிக்கையை இன்றைக்கு மக்களுடைய விருப்பம் அறிந்து அவர்களை நேரில் சந்தித்து மற்ற அவர் ஆங்காங்கு கட்சி சார்ந்த அமைப்புகளால் மட்டுமல்ல கட்சி சாராத அமைப்புகள் அந்தந்த மண்டலங்களிலே செயல்பட்டு வருகின்ற அனைத்து அமைப்புகளையும் தனித்தனியாக சந்தித்து அவர்கள் கோரிக்கைகளை எல்லாம் கேட்டு விருப்பம் அறிந்து இந்த தேர்தல் அறிக்கையிலே எதை சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்களோ அந்த அந்த பிரச்சனைகளை எல்லாம் இந்த தேர்தல் பிரச்சனை இந்த தேர்தல் அறிக்கையிலே சேர்த்து ஒரு ஆக்கப்பூர்வமான தேர்தல் அறிக்கையாக பயனுள்ள தேர்தல் அறிக்கையாக மற்ற அரசியல் கட்சிகளுக்கு முன்மாதிரியான தேர்தல் அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கை அமைய வேண்டும் என்று பொதுச் செயலாளர் அங்கே விரும்புகிறார் அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஒவ்வொரு மண் தமிழகத்தில் ஏழு மண்டலம் ஒன்பது மண்டலங்களாக பிரித்து ஒன்பது மண்டலங்களுக்கும் அனைத்து இடங்களுக்கும் நேரில் இந்த குழு சென்று ஆங்காங்கு இருக்கின்ற அங்கே அந்தந்த மா மாவட்டங்களில் செயல்பட்டு வருகின்ற அந்த மண்டலங்களில் செயல்பட்டு வருகின்ற அந்த அமைப்புகள் தனியார் அமைப்புகள் மற்றும் பொதுநல அமைப்புகள் இப்படி எண்ணற்ற விவசாய அமைப்புகள் மீனவர் அமைப்புகள் மீனவர் சங்கங்கள் தொழிலமைப்பு சிறு தொழில் முனைவோர் குடும்ப சிறு குறு பெருந்தொழில் சங்கத்தினர் இப்படி நெசவாளர்கள் கசைத்த இசைத்தறி நெசவாளர்கள் கைத்தறி நெசவாளர்கள் இப்படி சமுதாயத்தினுடைய அனைத்து மோட்டார் தொழிற்சங்கத்தை தொழிற்சங்கத்தில் மோட்டார் தொழில் செய்பவர்கள் அதே மாதிரி சிறு தொழில் தொழில் செய்பவர்கள் இப்படி சமுதாயத்தினுடைய மீனவர் சங்கங்கள் இப்படி எல்லாரும் அவரவருக்குள்ள பிரச்சனைகளை எல்லாம் அவங்க அந்த சங்கத்தில் வலியுறுத்துகிற பிரச்சனைகளை எல்லாம் இங்கே இங்கே மனுக்களாக வழங்கியிருக்கிறார்கள் சில இடங்களில் நேரில் செல்லும் பொழுது அவருடைய பிரச்சனைகளை நேரில் இங்கே நேரிலும் எங்களிடம் இந்த குழுவினிடம் தெரிவிக்கிறார்கள் சில இடங்களிலேயே அவர்கள் அத்தனை பேரும் அந்த பிரச்சனைகளை எழுத்து மூலமாக மனு இங்கே மனுக்களாகவும் அளித்திருக்கிறார்கள் ஆக இதையெல்லாம் மேல் நுக்கம் நான் பரிசீலித்த இந்த குழு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு அளித்திருக்க அளித்திருக்கின்ற மனுக்களை எல்லாம் வாங்கி அதில் உள்ள தரவுகளை எல்லாம் பார்த்து என்றைக்கு ஆய்வு செய்து அதில் எந்தெந்த கோரிக்கைகளையெல்லாம் இங்கே தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற செய்ய வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தியிருக்கார்களோ அதெல்லாம் தேர்வு செய்து அந்த தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாரிக்கின்ற அந்த தேர்தல் அறிக்கையிலே அதில் சேர்த்துக் கொள்ளப்படும் இணைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆகவே இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான சங்கங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு இந்த தேர்தல் அறிக்கையிலே தயாரிக்கின்ற குழுவை நேரில் சந்தித்து மனுக்களை வழங்கியிருக்கிறார்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் இன்றைக்கு மற்ற கட்சிகள் நம்பிக்கை இதைக்கு அவர்களுக்கு இல்லை எந்த ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பு பல கட்சி அரசியல் கட்சிகளும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றன ஆனால் அவர் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன எந்த செயலும் நடைமுறைப்படுத்தவில்லை குறிப்பாக சென்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக அளித்த தேர்தல் அறிக்கையில் இன்றைக்கு ஒரு ஐந்து சதவீதம் ஆறு பத்து சதவீத வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றப்படவில்லை அதனால் தான் மக்களுக்கு அந்த தேர்தல் அறிக்கைகளில் நம்பிக்கை இல்லை ஆனால் மாறாக நமது எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேர் தயாரிக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கைக்கு மக்கள் மண் வந்து தொழில் முனைவோர்கள் அத்தனை பேரும் ஆர்வத்தோடு வந்து பங்கேற்றிருக்கிறார்கள் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீதும் அந்த தலைவர் நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீதும் மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கையின் காரணமாகத்தான் இவ்வளவு பேர் பண்டு இங்கே எழுச்சியோடு இந்த தேர்தல் குறி தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் இங்கே மனுக்களை வழங்கியிருக்கிறார்கள் ஆக இந்த நானே இந்த இன்றைக்கு கோயம்புத்தூர் மண்டலத்தில் பார்த்தால் இன்னும் இன்னும் ஏராளமான இங்கே இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் ஒவ்வொருவரும் எழுத்து மூலமாக வழங்கியிருக்கிறீர்கள் நீங்கள் இங்கே வழங்கிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நாங்கள் குழுவினர் அங்கே உட்கார்ந்து ஆய்வு செய்து இதில் எந்தெந்த தே தேர்தல் அறிக்கையில் சேர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் இதில் நீங்கள் இன்றைக்கு முக்கிய கருத்துக்கள் அத்தனையும் நமது அனைத்தும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெளியிடவிருக்கின்ற தேர்தல் அறிக்கையில் நிச்சயமாக அனைத்தும் இடம்பெறும் என்பதை தெரிவித்துக் பிரச்சனை என்ன சொல்லி என்ன சொல்லுங்கள் பிரச்சனை மின்வெட்டு பிரச்சன இருக்கு ஜீ அதே மாதிரி மென் மீனவர் சங்கங்கள் அந்த கடற்கரை பயிரமான மீனவர் மின்சார கட்டண மின்சார கட்டணம் இன்றைக்கு ஒம்பது மாவட்ட மண்டலங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் கடுமையாக இன்றைக்கு பாதி மக்களை தொழில் செய்வர்களை பாதித்திருப்பது மின்சார கட்டணம் தான் அது மின்சார கட்டணம் இன்றைக்கு அது மீது கடும் அதிருப்தி இருப்பதை இன்றைக்கு இந்த மனுக்களின் மூலமாக பார்த்துக்கொள்ளும் எல்லா இடங்களிலும் வந்திருக்க பெற்றுச் சேனம் ஒன்று மிக முக்கியமானது கட்டணம் அது பல்வேறு வகையிலே நிலை கட்டணம் டீக்கவர்ஸ் கவர்ஸ் கட்டணம் இப்படி பல்வேறு வகையிலே பேரை மாற்றி மாற்றி கட்டணத்தை கூட்டி இருப்பது அதே மாதிரி எல்லா இந்த ஆட்சி வந்ததற்கு பின்பு திமுக ஆட்சி வந்ததற்கு பின்பு எடுத்து ஏற்பட்டிருக்கின்ற மக்கள் விரோத நடவடிக்கைகள் அத்தனையும் இங்கே மனுக்களாக இங்கே வந்திருக்கிறது இப்போ இப்போ குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கிறார்கள் சொத்து வரி உயர்வு அதே போல் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி மெயின் சொல்கிறது ஜிஎஸ்டி மின்சார கட்டணம் தான் அதே மாதிரி மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது அது மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் அந்த மீனவர் பிரச்சனைகளும் அதிகமாக இங்கே எதிரொலிக்கிறது அந்த கடற்கரை ஏரியாக்களில் அதே போல் விவசாயிகள் டெல்டா பகுதி மற்றும் காவிரி பாசன வாசன வசதி மட்டுமல்ல இங்கே பெரியார் முல்லை பெரியார் பாசன வசதி பகுதி அந்த பகுதியெல்லாம் நிச்சயமாக எல்லா வகையிலும் விவசாயிகள் ஒரு பிரச்சனை தென்னை குறிப்பாக இங்கே வந்தால் அமர்ந்தது குழுவிடையே இருக்காது அதுக்கடுத்து அதே மாதிரி இந்த தென்னையை விளம்பரவே மாட்டார்கள் எங்கே பார்த்தாலும் தென்னை தென்னை விவசாயிகள் தமிழகத்தில் பெரும்பாலும் அதிகமாக இருக்கிறார்கள் ஆக தென்னை விவசாயிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்றைக்கு எல்லா விலைவாசி ஏற்றமே ஏறி இருந்தாலும் கூட தென்னை விவசாயிகளுக்கு போதுமான விலை கிடைக்கவில்லை அவர்கள் அதே போல் அவர்கள் துணை தொழில் பொருள் செய்கிற நாட்டு கையில் இருக்கிற பிரச்சனைகளும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆக எல்லா பிரச்சனைகளும் இந்த திமுக ஆட்சியில் எல்லா அனைத்து செய்வோரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அனைத்து தொழில்களும் இன்றைக்கு அசுக்கப்பட்டிருக்கிறது அதே மாதிரி இந்த கல்குவாரி நடத்துகிறவர்கள் அவர்களுடைய நிறைய பிரச்சனைகள் இங்கே சொல்லியிருக்கிறார்கள் எல்லா மாவட்டங்களிலும் தவறாமல் எல்லோரும் பிரச்சனை எல்லா பிரச்சனைகளையும் இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் தமிழகத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் இன்றைக்கு இதை பார்க்கிற மனுக்களை பார்க்கிற ஒட்டுமொத்த தமிழகமே இன்றைக்கு ஸ்தம்பித்து போயிருக்கிறது தொழில்துறையில் அது அதே மாதிரி ரேத்த ரே தேங்காய் எண்ணெயெல்லாம் இது ரேஷன் கடையில் வழங்கும் ஒரு கோரிக்கையும் வந்திருக்குது அது எண்ணற்ற போல் அது பால் உற்பத்தியாளர்கள் சங்கங்களை அதில் இருக்க பிரச்சனைகள் அதே மாதிரி நெசவாளர்கள் நெசவாளர்கள் கூட்டு சுவாளர்கள் தேவைத்தறிந்த சுவாளர்கள் இதே மாதிரி எல்லா அது நூல் இந்த நூல் உற்பத்தியாளர்கள் அது என்ன ஆலை உற்பத்தியாளர்கள் கூட இந்த திரை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் குறிப்பாக மில்லு வளர்ச்சி செல்லாமல் அது வந்து மொத்தத்தில் கைத்தறி விசைத்தறி ஆலை உற்பத்தியாளர்கள் அங்கே அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் தேயிலை இங்கே இந்த நீலகிரி பகுதி பற்றி இருந்தீங்கன்னா தேயிலை தோட்ட விவசாயிகள் தேயிலை தோட்ட விவசாயிகளுடைய பிரச்சனைகள் இப்படி என்ன அதே மாதிரி மலை அடிவாரங்களிலே இருக்கின்ற விவசாயிகளுடைய பிரச்சனை குறிப்பாக பண்டை காட்டு மாடுகள் பன்றிகள் மாடு பன்றிகள் பன்றி இதனுடைய தொல்லை இன்றைக்கு அதனால் விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எல்லா மண்டலங்களிலும் இந்த காட்டுப்பன்றி பிரச்சனை தான் முன்னாடி அந்த எல்லா எல்லா மண்ட மண்டலத்திலும் அது முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது ஆக அந்த காட்டுப்பன்றியை வனவிலங்கு தண்டத்திலிருந்து அதிலிருந்து பட்டியல் அந்த பட்டியலிலிருந்து நீக்கி வனவிலங்கு பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக வந்திருக்கிறது இப்படி எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கே தீர்வு வேண்டும் என்று நல்ல ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்து வெளியே முழுமை பெற்று அறி பொதுச்செயலாளர்களை ஒப்புதல் பெற்று வெளியிடும்போது தமிழகத்தில் இருக்கின்ற முக்கிய பிரச்சனைகள் அத்தனையும் இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டுமல்ல அடவு நமது இந்த பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மக்களுக்கு இருக்க நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் இன்றைக்கு நம்பிக்கையோடு அத்தனை பேரும் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு இந்த மண்ணு அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே நமது பிரச்சனைகள் இடம்பெற்றால் நமது பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கையும் இந்த தேர்தல் அறிக்கையிலே நம்ம சுற்றுப்பயணத்தினை கண்டுகொள்வோம் ஆக அந்த அளவில் எங்கள் மக்களுடைய நம்பிக்கை வீண் போகாத அளவிற்கு அவர் தேர்தல் அறிக்கை அவர் நாங்கள் தேர்தல் அறிக்கையில் பயனுள்ள தேர்தல் அறிக்கையாக நீங்கள் இன்றைக்கு நிச்சயமாக அந்த தயாரித்து வெளியிடப்படும் அந்த அறிக்கையின் மூலமாக தமிழகத்தில் பிற்பாத்த முடியும் தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு ஏற்படும் என்பதை தெரிவித்து